வணக்கம் அன்பர்களே அஸ்ட்ரோசிரி சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் மேசராசி அன்பர்களுக்குண்டான ஆடி மாதத்துக்குரிய பல பலன்கள் உங்களுடைய ராசி அதிபதி அதாவது மேச ராசி அன்பர்களுக்குண்டான ராசி அதிபதியாகிய செவ்வாய் குருவோடு சேர்ந்திருப்பது இந்த மாதம் அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பு அதாவது உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவான் பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய குருவோடு சேர்ந்து குருமங்கள யோகத்துடன் தனஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் கடந்த நான்கைந்து மாதங்களாக பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவான் சனி பகவானோடனும் ராகுவோடனும் சனியினுடைய பார்வை பெற்று சனி பகவான் உங்க ராசியை பார்த்து ஒரு மாதிரியான எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை கோபம் ஆக்ரோஷம் பிடிவாத தன்மையான அந்த தன்மை இருந்து கொண்டு உங்க ராசி நினைத்த காரியங்கள் நிறைவேறாமல் இருந்த சில விஷயங்கள் எல்லாமே இந்த மாதத்திலிருந்து நல்லவைகள் நடக்கக்கூடிய அதாவது உங்க ராசி நன்றாக இருந்து விட்டாலே எல்லாமே நல்ல நடக்கும் உங்களுக்கு ஒரு உற்சாக மனப்பான் பெறுகிறது என்பதை உறுதியாக சொல்லலாம் தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கர பகவான் நான்காம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார் அப்போ இரண்டுக்குரியவன் நான்காம் இடத்தில் அமர்ந்து அங்கு பகை பெற்று இருந்தாலும் திக்பலத்துடன் வலிமையாக இருக்கார் யாரோட சேர்ந்திருக்கார் சூரியனோட சேர்ந்திருக்கார் அந்த சூரியன் என்பது உங்க ஜாதகப்படி யாருன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி அல்லவா பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியோடு அந்த சுக்குரன் தனஸ்தான அதிபதி இணைந்திருக்கின்ற காரணத்தாலும் தனஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும் உங்க ராசிநாதன் இருக்கிறதுனால குடும்பம் நன்றாக இருக்க போகிறது குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உண்டான ஒரு நல்ல மாதம் கணவன் மனைவி இரண்டு பேரும் பிரிந்து வெவ்வேறு இடத்தில் இருந்தாலும் இந்த மாதம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு என குரு மங்கள யோகத்துடன் தனஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கார் அல்லவா மங்களகரமான விஷயங்கள் உங்க குடும்பத்திலும் உங்க சகோதர சகோதரிகளுக்கும் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த மாதம் உருவாக்கும் அதை சரியாக பயன்படுத்தி சார்ந்த விஷயத்தில் சிறப்பை ஏற்படுத்தும் பொருளாதாரத்தில் மேம்பாடு ஏற்படுத்தும் உங்க வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பலிதம் உண்டாகக்கூடிய உங்க பேச்சுக்கள் அற்புதமாக அழகாக பேசக்கூடிய தன்மை குடும்ப உறுப்பினர்கள் அதாவது குடும்ப தலைவிகளுக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதம் நன்றாக இருக்கும் குடும்பத்துக்காகவும் குழந்தைகளுக்காகவும் உழைக்கக்கூடிய தன்மை அதனால மனமகிழ்ச்சி அடையக்கூடிய தன்மையை இந்த மாதம் நிச்சயமாக உருவாக்கும் மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் தனக்கு மூன்றாம் இடம் என்கின்ற ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு அப்போ மூன்றாம் இடம் என்பது என்ன தைரிய வீரியத்தை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா அப்போ நன்றாக இருக்க போகிறார் புதன் யாரோட எந்த வீட்டில் இருக்காருன்னா சிம்ம மனை அவருடைய பிடித்த நண்பரான அந்த சூரியன் வீட்டில் புதன் இருக்கும் போது ஒரு உற்சாக தன்மை இருக்கும் அல்லவா அப்போ பிரயாணங்கள் மூலமாக அனுகூலங்களை தரக்கூடிய தன்மை வியாபாரத்தில் இருந்தால் எந்த வியாபாரமாக இருந்தால்

அந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வையில் உங்கள் ராசிநாதனுடைய பார்வையில் இருப்பது மேன்மை தான் ஆனால் நான்காம் இடத்தில் சுக்குரன் வந்து உட்கார்ந்துருக்கார் திக்பலத்தோடு இருக்கிறதுனால சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் என்னத்தான் சுகஸ்தானத்தை நம்ம பெருக்கி கொள்ள முடியும் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா சுக்குரன் வீட்டுக்கு காரகன் வண்டி வாகனத்துக்கு காரகன் நான்காம் இடத்திலே உட்கார்ந்துருக்கார் ஒரு புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் அல்லது வீடு வீடு வாங்கக்கூடிய கட்டின வீடு வீட்டை ஆல்ட்ரேட் பண்ணுவது வீடுகளுக்கு ஜனம் செய்வது இந்த மாதிரி மங்களகரமான விஷயங்கள் உங்க வீட்டில் நடப்பதற்கான ஏதுவான தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்ல சொல்லலாம் ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல அதாவது சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறதும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும் அப்போ சூரியனால அனுகூல மேன்மையை தரக்கூடிய வாய்ப்புகள் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா வெளியில போய் தங்கக்கூடிய வாய்ப்புகள் அதாவது படிப்பு சார்ந்த விஷயத்துல வீட்டை விட்டு வெளியே ஹாஸ்டலுக்கு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏன்னா தனக்கு பனெண்டுல இருக்கார் அல்லவா அப்போ அந்த மாதிரியான அமைப்புள்ள ஒரு மாதமாக இருக்கும் குழந்தைகள் எந்த கோர்ஸ் படிக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தார்களோ அந்த கோர்ஸ் கிடைத்து சந்தோஷ மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமையும் ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் தனக்கு பனிரெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார் அப்ப ஆறுக்குரியவன் பனிரெண்டுல மறைஞ்ச என்ன கடன் உங்களிலிருந்து விலகப் போகிறது கடனை கட்டப்போகிறீர்கள் கடனை கட்டுவதற்கான சாத்திய கூறுகள் தென்படக்கூடிய தன்மை எதிரி தொல்லைகள் விலகப் போகிறது உங்களுக்கு ஏற்கனவே உடல்நலத்தில் தொந்தரவுகள் பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதை தீரக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும் என யாருக்குரியவன் தனக்கு பன்னிரண்டு மறைஞ்சா இருந்தவா ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார் அல்லவா அப்போ நிச்சயமாக ஆறாம் இடத்தில் சில சுப விஷயங்கள் நடக்க இருக்கிறது என்ன சுப விஷயங்கள் என்பது வேலையை சொல்லக்கூடிய இடம் சோ வேலை என்கின்ற அமைப்பு உங்களுக்கு நிச்சயமாக உண்டு வேலையில அழுத்தம் பிரஷர் இருந்து ஒரு வேற வேலைக்கு போகணும் என்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அந்த எண்ணங்கள் ஈடறக்கூடிய அந்த வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கு ஏழு திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏழுக்குரியவன் யாரு சுக்குரன் அந்த சுக்குரன் தனக்கு பத்தாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்க ஒரு கேந்திரத்தில் உட்கார்ந்து அது பாய் அதாவது பூர்வ புண்ணிய சூரியஸ்தானத்தின் அதிபதியாக சூரியனோட சேர்ந்திருப்பதும் சுக்குரன் அங்கே திக்பலத்தோடு இருப்பதும் குரு பகவான் உங்கள் ராசிநாதனோட சேர்ந்து இருக்கின்றது அது எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும் குரு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் அப்போ ரொம்ப நாளா ஒரு வரண பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு திடீர் என்று பிக்ஸ் ஆகி அடுத்த மாதமே திருமணம் நடக்கக்கூடிய சந்தோஷமான மங்களகரமான விஷயங்கள் நடப்பதற்கு இந்த மாதம் ஏதுவாக இருக்கிறது

இருக்கக்கூடிய தன்மைகள் வெளிநாட்டுக்கு செல்லணும் அப்படின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஸோ இப்படி எண்ணற்ற வகையில் பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மேசராசினருக்கு நிச்சயமாக அமையும் பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார் பத்தாம் இடத்தை குரு பார்த்தாலே அங்கே ஒரு மாற்றம் இருக்கிறது பதவியில் மாற்றம் அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டி புரிந்து கொள்ளாதவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை ஏன்னா பத்தாம் ஒரு சுபகிரகம் பார்க்கும் போது அங்கிருக்கக்கூடிய சுபத்தன்மை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது திடீர் ப்ரமோஷன் கிடைக்க போகிறது உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய தன்மை வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணுங்கிற அமைப்பு அதாவது வேலை மாற்றத்துக்கான அறிகுறிகள் தென்பட்டால் அதை மாற்றிக்கொள்வது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் பதினோராம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருந்தாலும் இப்போ வக்ரமாக இருக்கார் அப்போ இதுவரைக்கும் ஒரு ஒரு நல்ல விஷயமே நடக்கல லாபஸ்தானத்தில் சனி ஆட்சி பலத்தோடு இருந்தாலும் சனி பகவான் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்தை கெடுப்பாருன்னு சொல்லுவாங்கல்ல அது மாதிரி விரயம் ஆகி கொண்டிருந்தது அப்படி என்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு இப்ப வக்ரமாக இருக்கார் வக்ரம் என்பது என்ன தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை இதுவரைக்கும் லாபம் கொடுக்கல இப்ப லாபத்தை கொடுக்க போகிறார் அப்படின்னு அர்த்தம் பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த மேசராசி என்பவர்களுக்கு வருகின்ற நான்கு மாதங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் வியாபாரத்திலும் நாலு காசு சேர்த்தக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய தன்மையில சனி பகவான் இருக்க போகிறார் ராகு பன்னெண்டுல இருக்க பன்னெண்டு என்ன என்ன ராகுன்னா வெளிநாட்டுக்கு சொந்தமுள்ள ஒரு கிரகம் அப்போ வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகும் ராகுன யாரு அந்நிய மதத்தினர் அந்நியர்கள் அந்நிய நாட்டுடையவர்கள் தன்னுடைய ஸ்டேட்டை விட்டு அதர் ஸ்டேட் அதர் மொழி பேசுகின்றவர்கள் அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை இருக்கு அரசாங்க காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மை நான்கு இந்த தடவை எக்ஸாம் எழுதிட்டேன் அரசு எக்ஸாம் எழுதிட்டேன் தோத்து போயிட்டேன் பட் அரசாங்கத்தில் தான் நான் வேலை பார்க்கணும் என்ற என்ன உறுதியோடு இருக்கக்கூடிய மேசராசி என்பர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் ஸ்டேட்டை விட சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் எக்ஸாம் எழுதினீங்கன்னா வெற்றி பெறுவது நிச்சயம் உறுதியாக நம்ம சொல்லலாம்